வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் இந்த புடலங்காய் எல்லாம் ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம், சில்லி ஃப்ரை. இது வந்து இந்த புடலங்காய் சாப்பிடாத குழந்தைகள்லாம் கூட சாப்பிட வைக்கிறதுக்கான ஒரு ஐடியா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி நல்லா புடலங்காயை நல்லா அலம்பிட்டு, நல்லா ஃபுல் காயுமே அலம்பிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்துன்னு வரணும். தோலெல்லாம் மேல் தோலெல்லாம் அப்படியே சுரண்டி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. குடலில் வந்து அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற புடலங்காய்க்குள்ளே இருக்கிற சதை வந்து நல்லா ஸ்டிப்பாக அதை வந்து முத்தின விதை மாரி இருந்ததுன்னா அதை எடுத்துடுங்கோ. ஒன்றுமே இல்லை, இப்படி பஞ்சு மாரி சாஃப்டாக இருந்தால் அதை வச்சுன்னு விடுங்கோ, அவ்வளோதான். சில பேர் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, உப்பை மட்டும் போட்டு பெசரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா போதும், உப்பு வந்து உப்போடைய இது வந்து இதில் இறங்கிடும். அப்புறம் பிழிஞ்சுட்டு பண்ணுறவாலும் இருக்கா. நான் அப்படி பண்ணலை. இப்போது வந்து எண்ணெய் வச்சுக்கணும். எண்ணெய் சட்டி வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சி கொடுத்து நான் என்ன பண்ணுறேன்னாக்க, அரிசி மாவு சாதாரணமாக இந்த ரேஷன் அரிசி மாவும் அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாக்க நீங்கள் வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, மாவு பச்சரிசி, அந்த உடைய அரிசியை வாங்கி கூட அரைச்சி மிஷினில் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இந்த குவான்டிட்டிக்கு நான் ஒரு 2 கை அளவுக்கு அரிசி மாவு போட்டுருக்கேன். அதுக்கப்புறமே கார்ன்ஃப்ளவர் மாவு. மாமி கார்ன்ஃப்ளவர் மாவு என்னடா இல்லையே அப்படிங்கிறவா என்ன பண்ணலாம் அப்படின்னா மைதா போட்டுக்கலாம். அரிசி மாவை கூட போட்டுண்டு 2 கை அரிசி மாவு போட்டுட்டேன்னா 1 கை மைதா போட்டுக்கோங்க. நான் இது வந்து ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் போடுறேன். நிறைய வந்து மாவு போட வேண்டாம், அடை மாரி அப்படி ஒட்டின்னுடும், அந்த மாதிரிலாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் இதில் வந்து காரப்பொடி போடணும். நமக்கு தேவையான காரப்பொடியை போட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி இதுக்கு வந்து தேவை கிடையாது. நான் முன்னாடி உப்பு போடாததுனால இப்போ உப்பு போட்டுருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக பெருங்காய ஜலம் விட்டுக்கணும். இப்போ வந்து இப்போ இதை நல்லா இதை பெசரின்னு விடணும். தண்ணியை தெளித்து பெசரணும். இந்த மாரி விட்டுண்டு தெளித்து பெசரிங்கோ, கொட்டிடாதீங்கோ. தண்ணியை இதை வந்து கொட்டிட வேண்டாம்.
நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில், ஆற்றுல இருக்கிற நேரத்துலையே நம்ம யோஜனை பண்ணி பண்ணி எப்படி என்ன வந்து டேஸ்டியான டிஷ் பண்ணலாம் அப்படின்னு யோஜனை பண்ணி கொஞ்சமாக ட்ரை பண்ணி நல்லா வந்ததுன்னா, நல்லா எக்ஸலண்ட்டாக இருந்தது, நல்லா வந்தது அப்படின்னாக்க நீங்களும் இதேமாரி ஒன்று ஒன்றா செஞ்சு பார்க்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்படுறது. காய் நிறைய இருக்கு இல்லையா, அதுக்கு மாவு தேவைப்படுறது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் இதில் தூவிக்கிறேன். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் போட்டுருக்கேன். இப்போ வந்து நம்மளுடைய எண்ணெய் வந்து காஞ்சி கொடுத்து நம்ம இது வந்து அப்படியே தூக்கி மொத்தமாக அடசலெல்லாம் போடக்கூடாது. இந்தமாரி இப்படி எடுத்து ஒன்று ஒன்றா போடணும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தேன்னா எல்லா குழந்தைகளும் நல்லா விரும்பி விரும்பி சாப்பிட்டுடுவான். ரெண்டாவது ரவுண்டு ரவுண்டாக இருக்கிறதுனால இது வந்து அதுக்கு என்ன நினச்சிக்குமோ வந்து, ஆனால் விரும்பி சாப்பிட்டுடும் குழந்தையெல்லாம். ரொம்ப அடசலாகவும் போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒன்றுன்னா அப்படி போட்டு இருக்கலாம். நிறைய எண்ணெய் வச்சுக்க வேண்டாம், சுட்டெண்ணெய் ஆகிடும். கொஞ்சமாக திட்டமாக எண்ணெய் வச்சுண்டு இதுமாதிரி பண்ணுவோம். கண்டிப்பாக இது சாப்பிட எல்லா குழந்தைகளும் சாப்பிடாது, விரும்பி சாப்பிடும். சாப்பிடாத குழந்தைகளும் இருக்க முடியாது. எப்போ ஒரே மாரி புடலங்காயில் கூட்டு, கறி, அப்புறம் புடலங்காய் தொகையல், இந்தமாரி புடலங்காயில் வெரைட்டி ரைஸு அந்த மாரிலாம் பண்ணுறதுக்கு இந்த மாரியும் பண்ணலாம். இப்போ நம்ம அடுப்பை வந்து பெருசாக்கிக்கிறோம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா போதும். என்ன அப்படின்னா இது நீர் சத்து உள்ள காய்கறி அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃப்ரை ஆகிட்டு இருக்கு, நான் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
நீங்கள் இப்போ இது என்ன பண்ணுறதுன்னா, போட்டு விட்ட உடனே இது கலரக்கூடாது. கலரினா இதில் இருக்கிற மாவெல்லாம் மாவு தனியாக காய் தனியாக அந்த மாரி பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் அது நல்லா இல்லாமல் போயிடும். அதுமாரி அது போட்டு ஓரளவுக்கு ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் திருப்பி விடணும். இன்னொன்று மெத்தடில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இஞ்சி தோல் சீவிட்டு இஞ்சி பூண்டு ஈக்குவல் போர்ஷனில் எடுத்து அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்தமாரி பண்ணுறவாளும் இருக்கா. அதுக்கப்புறம் வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணணும் அப்படின்னாக்கா மசாலா பொடி போடணும், சாட் மசாலா பவுட்ரு போடணும், ஆம்ச்சூர் பவுட்ரு போடணும். இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் அப்படியே நம்ம இறக்கி வச்சுட்டு அது பொடி போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது. இறக்கி வச்சுட்டு மேலால் தூவிடணும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்தமாரியும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் அப்படி இல்லைனாக்க இதேமாரி பண்ணி இறக்கிட்டு தக்காளி பவுடர்னு விற்கிறது, வெங்காய பவுடர்னு இருக்குது. அது வந்து வெய்ய காலம் வரும்போது நான் எப்படி பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். அந்த பவுடரை வந்து மேலே தூவி விட்டுடலாம். ரெண்டுத்தையும் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எடுத்து போட்டுண்டு இது பண்ணிவிட்டு தூவி விடலாம். இல்லை அப்படின்னா இந்த லெமன் பவுட்ரு விற்கிறது, நார்த்தங்காய் பவுடர்னு விற்கிறது, இதை வாங்கி வச்சுட்டேன்னா இதையும் இறக்கி வச்சுட்டு இந்த புளிப்பு டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவா சில பேர் இருக்கா, அவள் அந்தமாரியும் பண்ணலாம். இதுமாரி நிறைய மெத்தடில் வந்து பண்ணலாம். இது நல்லா ஃப்ரை ஆகி வரணும், வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம புடலங்காயோடைய சில்லி ஃப்ரை ரெடி ஆகிட்டு அடுப்பை சின்னதாக்கிறோம், எடுக்கிறோம் வெளியில். இப்படி கரகரன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா? இது இன்னும் வந்து நீங்கள் சுட சுட சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது நான் நிறைய வெரைட்டி ஆஃப் மெத்தட் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்தமாரி மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இதை பாருங்க எப்படி சவுண்டு வருது பாருங்க. இதேமாரி போடுறேன், மற்றதையும் போட்டு நான் எடுக்கிறேன். நான் அடுப்பை பெருசாக வச்சு விட்றேன். நீங்கள் இது பண்ணி இறக்கினோக்கா இறக்கும்போதே இருக்காது. குழந்தையெல்லாம் ஆற்றுல இருந்ததுன்னா அப்படியே அள்ளிண்டு போய் சாப்பிடுவா. அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உடனே அது வந்து கலரக்கூடாது, பிரிஞ்சு போயிடும். எந்த ஐட்டம் எண்ணெயில் இந்தமாரி போட்டு பொரிச்சாலும் உடனே எல்லாம் கிளறக்கூடாது.
பாருங்க, கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், கலரி விடுவோம். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ரை ஆகிட்டு பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்மளது வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்துடுவோம். நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். தீயாமல் கொள்ளாமல் அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கும். அப்புறமா கூட உடச்சி விட்டுக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி அப்புறமா கூட உடச்சி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாம் தொட்டுக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் அவள்லாம் ஸ்கூல்லேருந்து, ஆஃபீஸ்லேருந்து, காலேஜ்லேருந்து வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் இந்தமாரி பொரிச்சு பண்ணி கொடுக்கலாம். நான் சொன்ன வந்து டிப்ஸு நிறைய சொல்லியிருக்கேன். இது பொரிக்கும்போது அந்தமாரி மெத்தட்லேயும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.